ஆகாயின் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை திருப்பிக் கொள்ளுங்கள் பார்க்கலாம், வாசிங்க பார்க்கலாம். நீங்கள் எகிப்திலிருந்து புறப்பட போகிற போது நான் உங்களோடு உடன்படிக்கை பண்ணின வார்த்தையின்படி. என்னங்க உடன்படிக்கை பண்ணாரு? எகிப்திலிருந்து அவர்களை புறப்படும் போது என்ன சொல்றாரு? உங்களை வாக்குத்தத்த தேசத்திற்கு நான் என்ன செய்வேன்? கொண்டு போவேன். ஆமென். வார்த்தையின்படி என் ஆவியானவர் உங்கள் நடுவிலே நிலை கொண்டிருப்பார். ஆமென். நமக்கு தேவன் ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறார். ஆவியானவர் நடுவிலே என்ன செய்கிறாராம்? நிலை கொண்டிருப்பார். ஆமென் சொல்லுங்க. உள்ளத்துல மாத்திரம் இல்ல, உங்களுக்குள்ள மாத்திரம் இல்லாமல் நடுவிலே, உங்கள் நடுவிலே, ஆமென், உங்க குடும்பத்தின் நடுவிலே, உங்க வாழ்க்கையின் நடுவிலே, உங்க சமுதாயத்தின் நடுவிலே, நீங்க எங்கெல்லாம் இருக்கிறீங்களோ அங்கெல்லாம் நடுவிலே எங்க யார் இருக்கிறது? சத்தமா சொல்லுங்க, ஆவியானவர் இருக்கிறார். ஆமென். வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கு விடுதலை உண்டு. ஆமென். ஆவியானவர் எங்கே இருக்கிறாரோ அங்க விடுதலை உண்டு. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, உங்க நடுவிலே நான் இருக்கிறேன், நிலை கொண்டிருப்பேன். ஆமென். சொல்றாங்களே, புயல் இங்கே மையம் கொண்டிருக்கிறது. ஆமென். கடற்கரை ஓரமாக, கடலோர பகுதியில், ஆமென், ஹல்லேலூயா, பாண்டிச்சேரி அப்படின்னு சொல்ற நிலை கொண்டிருக்கிறது. ஆமென். அதே போல ஆண்டவருடைய ஆவியானவர், கர்த்தருடைய ஆவியானவர் எப்படி இருக்கிறாராம்? நம்ம மேல நிலை கொண்டிருக்கிறார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அதனால நீங்க என்ன பண்ணக்கூடாது? பயப்படாத. ஆமென். நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உன் எதிர்காலத்தை குறித்து நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்க பிள்ளைகளை குறித்து நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்க வாழ்க்கையை குறித்து நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உன் வேலை வாய்ப்புகளை குறித்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வியாதியை குறித்து நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உனக்கு வர உபத்திரவத்தை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. காரணம் என்ன? ஆவியானவர் நிலை கொண்டிருக்கிறார். பயப்படாதே. நல்லா கையை தட்டி நல்ல ஒரு ஆமென் சொல்ல மாட்டீங்களே? அல்லேலூயா, அல்லேலூயா. என்ன நடக்க போதோ அந்த பயம் உனக்கு தேவையில்லை. ஆண்டவர் சொல்றாரு. ஆமென், அல்லேலூயா. என்ன நடக்க போதோ அப்படிப்பட்ட பயம் உனக்கு தேவையே இல்லை. ஆண்டவர் சொல்றாரு, என் வார்த்தையின்படி ஆவியானவரும் உங்கள் நடுவிலே நிலை கொண்டிருக்கிறார். அதை விசுவாசிக்கிறீங்களா? நீங்க உங்களுக்குள்ள ஆவியானவர் நிலை கொண்டிருக்கிறார் என்பதை விசுவாசிக்கிறீங்களா? நம்புறீங்களா? இந்த விசுவாச டிவியை பார்க்கிற என் அன்பு தேவ பிள்ளையை நம்புறாயா நீ? உன் பிசினஸ்ல ஆண்டவர் நிலை கொண்டிருக்கிறார், ஆவியானவர் நிலை கொண்டிருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருடைய ஆவியானவர் இருக்கிறார், உங்க உள்ளத்துல இருக்கிறார், உங்க வீட்டுக்குள்ள இருக்கிறார் என்பதை நீ விசுவாசிப்பாய் என்று சொன்னால் நீ எதற்குறிச்சும் பயப்பட மாட்ட.
ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த வசனம் அழகா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கிறது. கர்த்தருடைய வார்த்தையின்படி, ஆமென், உடன்படிக்கை பண்ணினார்ல, அந்த உடன்படிக்கை ஆண்டவர் நினைவு கூறுகிற உடன்படிக்கை பண்ணின வார்த்தையின்படி உங்களை எப்படி ஆண்டவர் அழைச்சாரோ அதை ஆண்டவர் ஒரு நாளும் மறக்க மாட்டார். ஆமென். உங்களை ஆண்டவர் எப்படி அழைக்கிறாரோ அந்த அழைப்பை 10 வருஷம் ஆனாலும் சரி, 20 வருஷம் ஆனாலும் சரி, உலகம் அழிந்து போகிற வரைக்கும் அதை ஆண்டவர் ஒரு நாள் என்ன செய்ய மாட்டாரு, மறக்கவே மாட்டார். ஆமென். நம்ம தான் சில நேரத்தில் அவரை மறந்துடுறோம். நம்ம என்ன உடன்படிக்கை பண்ணினோம் என்பதை மறந்துடுறோம். ஆமென் சொல்லுங்க, அல்லேலூயா. நம்ம என்ன உடன்படிக்கையில் இருக்கிறோம், அவர் கூட எப்படி இருக்கிறோம் என்பதை நம்ம தான் மறந்துடுறோம் சில நேரத்தில். ஆனால் அவர் ஒரு நாள் மறக்கிறார். அதை தான் நினைப்பூட்டுகிறார். எங்க நினைப்பூட்டுகிறாரு? ஆதியாகமத்தில், அங்கே யாத்ராகமத்தில் எகிப்திலிருந்து புறப்பட்டு வந்தவர்கள் இப்போ ஆகாய் புத்தகத்தில் ஆண்டவர் நினைப்பூட்டுகிறார், நீங்கள் எகிப்திலிருந்து புறப்படும் போது நான் உங்களோடு உடன்படிக்கை பண்ணின என் வார்த்தையின்படி என் ஆவியானவர் உங்கள் நடுவிலே நிலை கொண்டிருக்கிறார். ஆமென். ஆண்டவர் அதனால தான் சொல்றாரு, நீங்க என்ன பண்ணாதீங்க, பயப்படாதீங்க. உன் வாழ்க்கையில பயம் இருக்கிறதா? எதை குறிச்சு நீ பயப்படுற? உன் பிள்ளைகளை குறித்து பயப்படுறியா? உன் கணவரை குறித்து பயப்படுறியா? உனக்கு வந்திருக்கிற பலவீனத்தை குறித்து நீ பயப்படுறியா? உனக்கு வந்திருக்கிற சோர்வை குறித்து நீ பயப்படுறியா? பிரச்சனை குறித்து நீ பயப்படுறியா? நீ பயப்படாத. ஆமென். காரணம் என்ன தெரியுமா? அந்த ஆவியானவர் உனக்குள்ளே நிலை கொண்டிருக்கிறார், உனக்குள்ளே நடுவிலே நிலை கொண்டு இருக்கிறார் என்ற வார்த்தையை நீ மறந்து போகக்கூடாது. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். எப்பெல்லாம் பயம் வருதோ அப்பெல்லாம் நீங்க நினைக்கணும், ஆவியானவர் என் கூட இருக்கிறார். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா. அந்த ஆவியானவர் என் கூட இருக்கிறார். அந்த நினைப்பு மாத்திரம் வாழ்க்கையில இருக்கும் என்று சொன்னால் நீ எதை குறித்து நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதை ஆண்டவர் அழகை சொல்றாரு, நீ எகிப்திலிருந்து புறப்படும் போது நான் உன்னோடு பண்ணின உடன்படிக்கை என் வார்த்தையின்படி என் ஆவியானவர் நிலை கொண்டிருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. அதனால நீ பயப்படாத.